எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello dears, good morning. எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து training போக போகிறீங்க. அதாவது எந்த ஸ்கூல்னு சொல்லி செலக்ட் ப செலக்ட் பண்ணி பணி ஆணை வழங்க வழங்கி நீங்கள் வாங்கிறதுக்காக போக போகிறீங்க. இப்போ வந்து அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகும்போது அங்கே பண்ண வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, கெல்ட்ரான் வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு நல்லா எழுதுனவங்களுக்கு தான் சிபிடி டெஸ்ட் எழுத மெயில் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க சிபிடி டெஸ்ட்டில் நல்லா எழுதுனவங்களுக்கு மட்டும்தான் வந்து செகண்ட் மெயில், அதாவது செலக்டட் மெயில் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது அவங்க மார்க் பேசிஸ் தான் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து நல்லா புரிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போது training வர சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த பிளேஸுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து முன்னாடியே போயிடுங்க. போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அங்கே வந்து கவுன்சிலிங் நடக்கும். கவுன்சிலிங் வந்து எந்த மாதிரி நம்ம காலேஜ் வந்து செலக்ட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் வந்து கவுன்சிலிங் நடக்கும். இது வந்து எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நம்ம சிபிடி எக்ஸாம் அண்ட் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் எடுத்த மார்க்கை பேஸ் பண்ணி நம்மளுக்கு கவுன்சிலிங் நடக்கும். யாருக்கு முன்னுரிமை இருக்கோ அவங்க வந்து அவங்க ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து செலக்ட் பண்ணாத ஸ்கூலை வந்து அடுத்தடுத்து வரவங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். காலையில் கொஞ்சம் பேரை, அப்புறம் மத்தியானத்துக்கு கொஞ்சம் பேரை வர சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த கரெக்டான டைமில் உங்க கொடுத்துருக்க டைமில் போயிடணும். இல்லை காலையில் என்னால் வர முடியல இருந்தால் நான் மத்தியானம் வந்தேன், இல்லை மத்தியானம் என்னால் வர முடியல நான் காலையிலேயே வந்துடுறேன், அந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா கவுன்சிலிங் சரியாக போகாமல் உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் கேட்குற ஸ்கூல் கிடைக்க முடியாமல் போய் உங்களுக்கு எந்த ஷெட்யூலில் வர சொல்லியிருக்காங்களோ அந்த ஷெட்யூலில் நீங்கள் போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சர்டிஃபிகேட், அதாவது இப்போது சிபிடி எக்ஸாம் எழுதும்போது நம் சம் சர்டிஃபிகேட்ஸ் வந்து சப்மிட் பண்ணியிருப்போம். அதாவது டென்த்து, டுவெல்த்து, நம்மளோட டிகிரி, அப்புறம் கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட், இதெல்லாம் நம்ம வந்து சப்மிட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே மறக்காமல் கொண்டு போங்க. அங்கேயும் வெரிஃபை பண்ணுவாங்க. சேலரி வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டீன் கே சொல்லியிருக்காங்க. த்ரீ தௌசண்ட் வந்து இஎஸ்ஐ பிஎஃப்லாம் பிடிச்சிட்டு டென் தௌசண்ட் வந்து நம்ம கைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. training போயிட்டு வந்து எப்படி இருந்ததுன்னு வந்து மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.